நம்ம நேயர்களுக்கு பூரா பேர்த்துக்குமே நடைமுறையில் இருக்கிற சோப்புக்கும் கிளிசரின் சோப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அந்த கிளிசரின் சோப்பு எதுலேருந்து தயார் பண்றாங்கன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ல இருந்து தயார் பண்றாங்க கிளிசரின். அந்த கிளிசரினோட என்னென்ன சேர்த்து இந்த சோப் பேஸ் தயார் பண்றாங்க அப்படின்னு தான் பார்க்க போறோங்க. இதுல பாருங்க, தாவர எண்ணெய்கள்னு போட்டிருப்பாங்க. தாவர எண்ணெய்கள்னா பாம் ஆயிலோட ஆயில் சேர்த்திருப்பாங்க. அடுத்தது கிளிசரின் சேர்த்திருப்பாங்க. அதான் பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கிற glycerin, sodium hydroxide, sorbitol, glucose, அடுத்தது புரோப்போலின், ஸ்டீரிக் ஆசிட், இது போல சொல்லிக்கிட்டே போலாங்க. Titanium dioxide, S L S, S L E S, chloride, alcohol, புரியுதுங்களா? அடுத்தது ஃபேட்டி ஆசிட். அடுத்தது இதெல்லாம் இல்லாமங்க அனிமல் கொழுப்பு. அனி அனிமல் கொழுப்புனா எதுல இருந்து அதிகம் எடுப்பாங்கன்னா பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, இதுதான் எடுப்பாங்க. இதையெல்லாம் சேர்த்து நம்ம சோப் பேஸை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. இதுல பாருங்க, இதனுடைய பிஹெச் நம்ம பாடியோட பிஹெச்சுக்கு தகுந்த மாதிரி இதையும் மாடிஃபை பண்ணியிருப்பாங்க. அது பண்ணியிருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய வேர்வை துவாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேர்வை துவாரங்களை பூரா மைக்ரான் மைக்ரானா அடைக்குங்க. அதனால என்ன பாதிப்புகள் அதிகமாக வருதுன்னு பார்த்தோம்னா நம்ம ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பிம்பிள்ஸ் வர்றது அதான் வருங்க. ரெண்டாவது தோல் வந்து கருப்பாகும். ஏன்னா மினரல் ஆயில்லாம் சேர்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஆகும். கரும்புள்ளிகள் வருங்க. அடுத்தது முகப்பரு வரும். அடுத்தது தோல் வறட்சி ஆகும். ஆனால் நம்ம வந்து கிளிசரின் சோப் போடுறமே நினச்சிக்கிட்டு இருப்போம், வறட்சி ஆகுங்க. இது போல பல பிரச்சனைகள் உண்டாக்கும். தோலை நமக்கு நேயர்கள் பாருங்க, நிறைய பேர் நம்மளோட ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இந்த மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரையிலும் இருக்குதுங்க. ஒரே ஒரு கண்டிஷனுங்க, பேமெண்ட் உண்டுங்க. சரி நேயர்களே, இது போல நிறைய தகவல்களை கொடுக்குறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.